ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு பதிமூன்று முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டில் ஆண்டவர் சொல்லுகிறார், நிலம் என்பது உலகம். இந்த உலகத்திலே நல்ல விதை, நல்ல வார்த்தைகள், நல்ல வார்த்தைகளை விதைக்கிறது, உலகத்துக்குள்ள விதைக்கிறது அவருடைய வேலை. நல்ல விதை ராஜ்யத்தின் புத்திரர். அந்த நல்ல விதைகள் என்பது தேவனுடைய ராஜ்யத்திற்கான புத்திரர்கள் எனப்படுகிறார்கள். புத்திரர் என்ற பிள்ளைகள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய புத்திரர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் களைகள் என்று பொல்லாங்கனுடைய புத்திரர் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. நிலத்துல பார்த்தீங்கன்னா களைகளும் இருக்கும். களைகளை பிடுங்கும் போது நெல்மணியும் சேர்ந்து வந்துடும் பார்க்கிறோம். அதனால தான் உலகத்தின் முடிவு பரியந்தமும் அந்த களைகளையும் அந்த நிலத்தையும் பண்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கடைசி நாட்களில் இதை எடுக்கிறேன்னு சொல்லி அதையும் எடுத்துடக்கூடாது என்பதற்காகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நல்ல விதையை இந்த பூமியில விதைக்கும்படி வந்தார். நாமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி உலகம் முழுவதும் பிரசங்கித்துக் கொண்டு தான் இருக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறோம். சபையிலே தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. உலகத்தில் அநேக ஜனங்கள் உண்டு, ஆனாலும் அவருடைய புத்திரர்கள் எனப்படுபவர்கள் அநேகர் உண்டு. அதே போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் சொல்லும் பொழுது நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஒரு நல்ல நிலமாக, நல்ல விதையாக நாம் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடைசி நாட்கள் வரும் பொழுது இவைகளை பிரித்து காண்பிப்பார். அப்பொழுதுதான் நமக்கும் புரியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று உங்களை நேசிக்கிறார். அவரோடு ஓடி வாங்க, அவரை ஏற்றுக்கொள்ளுங்க. அவரை ஏற்றுக்கொள்ளுங்க. எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள் என்று பார்க்கிறோம். ஆமென்.